நண்பர்களுக்கு இனிய இரவு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 4வது இயல் பகுதியிலேருந்து இன்றைக்கி டெஸ்ட்டுங்க. இன்றைய டெஸ்ட்டில் 47 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 47 கேள்வியையும் முழுமையாக அட்டன் பண்ணிவிட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது, இந்த 47 கேள்வியில் எத்தனை கேள்வி சரி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்லிடுறேன். டெய்லியுமே கரெக்டான டைமில் டெஸ்ட்டை நடத்தணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அலுவலக பணி அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியலிங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி நான் வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நேரம் மாறி மாறி தான் வரும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன குமார் ஒரே நேரத்தில் வீடியோ போட மாட்டேன்ற, டைமை மாற்றி மாற்றி போடுறேன்னு கோச்சிக்காதீங்க. என்னால் வந்து சரியான நேரத்தில் கொடுக்க முடியல. இருந்தாலும் டெய்லியுமே வீடியோ வந்துடும், சரிங்களா? சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். நெகிழி இந்த சொல்லின் பொருள் என்ன? நெகிழி இந்த சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? இதற்கான விடை தீச்சுடர் என்பது சரி. தீச்சுடர். அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்க. பெருங்கடல் பிரித்து எழுதுக. பெருங்கடல் இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை பெருமை கூட்டல் கடல். அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்க. அருமையான கேள்வி. நெடுந்தொகை என்ற பெயர் கொண்ட நூல் எது? எந்த நூலுக்கு நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு? இதை கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை அகநானூறு என்பது சரி. அகநானூறு. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்க. அழுவம் இந்த சொல்லின் பொருள் என்ன? அழுவம் என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? அழுவம் என்றால் கடல். இது ஆன்சர். அழுவம்னா கடல். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. சென்னி இந்த சொல்லின் பொருள் என்ன? சென்னி என்றால் என்ன? இதான் கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? சென்னி என்றால் உச்சிங்க, உச்சி. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. பெருங்கடல் இலக்கண குறிப்பு தருக. பெருங்கடல் இலக்கண குறிப்பு தருக.
விடையை பார்க்கலாங்களா? விடை பண்புத்தொகை. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எதை? அகநானூறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொருளானது புலால் நாற்றம் உடையதுன்னு சொல்லுது. அது எந்த பொருள்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கடல். கடல். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. கரையும் இந்த சொல்லின் பொருள் என்ன? கரையும் இந்த சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? கரையும் என்றால் அலைக்கும். அலைக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? மிக முக்கியமான கேள்விங்க, கண்டிப்பாக கேட்கலாம். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து 10வது கேள்வியை பாருங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் எவை? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 2 நூல் எழுதியிருப்பார். அந்த 2 நூல்கள் என்னென்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. அடுத்து 11வது கேள்வியை பாருங்க. பொருந்தாத நூலை கண்டறிக. இங்கே எப்படி கேட்டிருக்காங்கன்னா, 8 தொகை 10 பாட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதை வச்சு கேட்டிருக்காங்க. எந்த நூல் பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஐங்குறு நூறு என்பது பொருந்தாதது. ஏன்னா ஐங்குறு நூறு என்பது 8 தொகையில் வரும். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் வரும். சரிங்களா? இது எல்லாமே 10 பாட்டு நூல்கள். ஐங்குறு நூறு என்பது 8 தொகை நூல். ஸோ வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க, எந்தெந்த நூல் வருங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். வேயா மாடம் எனப்படுவது என்ன? வேயா மாடம் என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? சாந்தினால் பூசப்படுவது. சாந்தினால் பூசப்படும் மாடம் தான் வேயா மாடம். அடுத்து 13வது கேள்வி. கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன யாவை? கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன யாவை? விடையை பார்க்கலாங்களா? விடை மரக்கலங்கள். அடுத்தது 14வது கேள்வியை பாருங்க. தூண் என்னும் பொருள் தரும் சொல் என்ன? தூண் என்ற பொருள் தரக்கூடிய சொல் என்ன?
விடையை பார்க்கலாங்களா? விடை மதலை. மதலைனா தூண் அர்த்தம். அடுத்தது 15வது கேள்வியை பாருங்க. உரு இந்த சொல்லின் பொருள் என்ன? உரு இந்த சொல்லுடைய பொருள் என்ன? இதற்கான விடை அழகு என்பது சரி. உருனா அழகு. அடுத்து 16வது கேள்வியை பாருங்க. வங்கூல் இந்த சொல்லின் பொருள் என்ன? வங்கூல் என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை காற்று. வங்கூல் என்றால் காற்று. அடுத்து 17வது கேள்வி, எல் இந்த சொல்லின் பொருள் என்ன? எல் என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? எல் என்றால் பகல். பகலுங்க. அதே மாதிரி இரவுக்கு என்ன வருங்க? எல் என்றால் பகல், இரவுக்கு என்ன வரும்? தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கிறேன். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். 18வது கேள்வி, நீகான் எனப்படுபவர் யார்? நீகான் எனப்படுபவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? நாவாய் ஓட்டுபவர். நாவாய்னா கப்பல். நாவாய் ஓட்டுபவர். அடுத்தது 19வது கேள்வியை பாருங்க. மாட ஒள்ளெரி இந்த சொல்லுடைய பொருள் என்ன? மாட ஒள்ளெரி என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம். அடுத்து 20வது கேள்வியை பாருங்க. மருதன் இளநாகனார் எந்த நூலில் மருதத்திணையில் 35 பாடல்களை பாடினார்? மருதன் இளநாகனார் இவர் மருதத்திணை பாடுவதில் வல்லவர். 35 பாட்டை பாடியிருக்காரு. எந்த நூலில் பாடியிருக்காருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கலித்தொகை. கலித்தொகை. அடுத்த கேள்வியை பாருங்க. 21வது கேள்வி, இன்று கூட்டல் ஆகி சேர்த்து எழுதுக. இன்று கூட்டல் ஆகி சேர்த்து எழுதுங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? இன்றாகி என்பது சரி. அடுத்து 22வது கேள்வியை பாருங்க. எதுகை இடம்பெறாத இணை என்ன? சூப்பரான கேள்விங்க. எதுகை எதில் வரலன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யூடியூப்பில் பாருங்கள், ஹைப்புன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் கமெண்ட் போடுவீங்கள்ல, அதிலே பாருங்கள், லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ தள்ளினீங்கன்னா ஹைப்புன்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? பண்ணி விடுங்க பார்த்து.
சரி, விடையை பார்க்கலாமா? எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அதுதானே எழுதுகை. இங்கே பாருங்கள், இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒன்றி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒன்றி வந்திருக்கு. இதில் பாருங்கள், முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, இரண்டாம் எழுத்து ஒன்றி வரல. அதனால் இது வந்து இடம்பெறவில்லை. இதுதான் அந்த இணை. அடுத்து 23வது கேள்வியை பாருங்கள். முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் எது? முன்னீர் வழக்கம் என்று ஒரு நூல் குறிப்பிடுது, அது எந்த நூல்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் முன்னீர் வழக்கம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள், 24வது கேள்வி. முன்னீர் வழக்கம் என குறிப்பிடப்படுவது என்ன? தொல்காப்பியத்தில் முன்னீர் வழக்கம்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அந்த முன்னீர் வழக்கம்னா என்ன? அதான் கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? விடை கடல் பயணம். முன்னீர் வழக்கம்னா கடல் பயணம். அடுத்து 25வது கேள்வி. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்ற நூல் எது? இந்த வரிகள் எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம். விடையை பார்க்கலாங்களா? விடை அகநானூறு என்பது சரி. அகநானூறு. அடுத்து 26வது கேள்வியை பாருங்க. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று கூறும் நூல் என்ன? இந்த வரி எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பதிற்று பத்து. பதிற்று பத்து. அடுத்து 27வது கேள்வியை பாருங்க. பல வகையான கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நிகண்டு நூல் எது? ஒரு நிகண்டு நூல் இருக்குதுங்க, அதில் பல வகையான கப்பலுடைய பெயரை சொல்லியிருக்காங்க. அது எந்த நூல்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரம். அடுத்து 28வது கேள்வி. கீழ்கண்டவற்றுள் கடல் பயணம் செய்ய முடியாதது. எதை வச்சு கடல் பயணம் பண்ண முடியாது, அதான் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? களம் அப்படின்னா மிகப்பெரிய கப்பல், இதை வச்சு போகலாம். வங்கம்னா மிகப்பெரிய கப்பல், இதை வச்சும் போகலாம். நாவாய்னா பெரிய கப்பல், இதை வச்சும் போகலாம். புனை அப்படின்னா சின்ன கப்பல், இதை வச்சு கடல் பயணம் பண்ண முடியாது. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி. பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் காணப்படுகிறது. அந்த அருங்காட்சியகம் எந்த நாட்டில் இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு மணி இருக்குதுங்க, அந்த மணியை இந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. இந்த அருங்காட்சியகம் எந்த நாட்டில் இருக்குன்னு கேட்குறாங்க. வெலிங்டன் அருங்காட்சியகம்.
விடையை பார்க்கலாங்களா? விடை நியூசிலாந்து. நியூசிலாந்தில் தான் இந்த அருங்காட்சியகம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழர்கள் பயன்படுத்திய மணி ஒன்று இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். 30வது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்றவர் யார்? இப்படி பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இதெல்லாம் முக்கியங்க, எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு அதிகம். விடை வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார். அடுத்து 31வது கேள்வியை பாருங்கள். கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டனர். எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கப்பல் கட்டும் கலைஞர்கள். விடையை பார்க்கலாங்களா? விடை கம்மியர் என்பது சரி. கம்மியர். அடுத்து 32வது கேள்வியை பாருங்க. பெரிய படகுகளின் முன்பக்கத்தில் இடம்பெறாத உருவம். அதாவது அந்த காலத்தில் கப்பல் கட்டினாங்கன்னா கப்பலுக்கு முன்பக்கத்தில் பல விலங்குகளுடைய உருவத்தை வைப்பாங்க. அதில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? என்கு என்பது வராது. பரினா குதிரை, குதிரையுடைய முகத்தை வந்து வைப்பாங்க. வாரணம் அப்படின்னா யானை, யானையுடைய உருவத்தை வைப்பாங்க. அன்னம்னா அன்னப்பறவை, அதனுடைய உருவத்தை வைப்பாங்க. என்குன்னா கரடி, கரடியுடைய உருவத்தை வைக்க மாட்டாங்க. அதனால் இதுதான் இடம்பெறாது. அடுத்து 33வது கேள்வி, பொருந்தாதது எது? பொருந்தாதது எது? கீழே இருக்கிற 4 சொல்ல எது பொருந்தாதது? எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? சாரதி என்பது பொருந்தாதது. மீகாமன், நீகான், மாலுமி இதெல்லாமே கப்பல் ஓட்டுபவரை குறிக்கும். சாரதி என்பது தேரை ஓட்டுபவரை தான் குறிக்கும். அதனால் இதுதான் பொருந்தாதது. அடுத்து 34வது கேள்வியை பாருங்கள். பழங்காலத்தில் கப்பலில் பயன்படுத்தப்பட்ட திசை காட்டும் கருவி என்ன? பழங்கால தமிழர்கள் கப்பலில் வந்து திசை காட்டுவதற்காக ஒரு கருவியை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன கருவின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சமுக்கு என்பது சரி. சமுக்கு. அடுத்து 35வது கேள்வியை பாருங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி என்று கூறும் நூல் என்ன? நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதை பாடியவர் வெண்ணி குயத்தியார். இந்த பாட்டு எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை புறநானூரில் இருக்குதுங்க. புறநானூறு. அடுத்து 36வது கேள்வி, தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது என்ன? நல்லா கவனிங்க. சின்ன சின்ன நீர்நிலையை கடக்க எதை பயன்படுத்தினாங்கன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? ஓடம் என்பது சரி, முன்னாடியே பார்த்துட்டோம். களம் என்பது பெரிய கப்பல், வங்கம் என்பது பெரிய கப்பல், நாவாய் என்பது பெரிய கப்பல். அதை வச்செல்லாம் சின்ன சின்ன நீர்நிலையை கடக்க முடியாது. ஓடம் என்பது தான் சரி. அடுத்து 37வது கேள்வி, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி என்ன? கப்பலை திசை மாற்ற பயன்படுத்தப்படும் கருவி என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சுக்கான் என்பது சரி, சுக்கான். அடுத்து 38வது கேள்வி, பொறுத்துக. எறானா என்ன, பருமல்னா என்ன, மீகாமன்னா ஆறு, காந்த ஊசினா என்ன? இதை சரியாக பொருத்த வேண்டும். 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? எறா அப்படின்னா அடிமரம், பருமல் அப்படின்னா குறுக்கு மரம், மீகாமன் அப்படின்னா கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி வந்து திசை காட்டும் கருவி. இதுதான் ஆன்சர். அடுத்து 39வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது? எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? இதழ் என்பது பொருந்தாதது. மொழி, பதம், கிளவி எல்லாமே சொல் அப்படிங்கிறத குறிக்கும். இதழ் என்பது வராது. அடுத்து 40வது கேள்வியை பாருங்கள். பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். விடையை பார்க்கலாங்களா? இங்கேயே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இதழ் அப்படின்னா பனையேடு. நல்லா கவனிங்க, பனை ஏடுக்கு இதழ் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அம்பி அப்படின்னா கப்பல், வழின்னா காற்று, ஆழினா கடல். இதுதான் ஆன்சர். அடுத்து 41வது கேள்வி, பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எது இயற்சொல், வடசொல், திசைச்சொல், திரிசொல்? பொருத்த வேண்டும். பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? சாவி என்பது திசைச்சொல், கமலம் என்பது வடசொல், வங்கூல் என்பது திரிசொல், மாநகர் என்பது இயற்சொல். இதுதான் விடை. அடுத்து 42வது கேள்வி, பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எது இயற்சொல்லியே வந்து 4 டைப் இருக்குது. பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? மண் என்பது பெயர் இயற்சொல், வந்தான் என்பது வினை இயற்சொல், அவனை என்பது இடை இயற்சொல், மாநகர் என்பது உரி இயற்சொல். இதுதான் ஆன்சர். அடுத்து 43வது கேள்வியை பாருங்கள். பொறுத்துக. இங்கே வந்து திரிசொற்களை கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம்.
பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சரி, விடையை பார்க்கலாம். அழுவம் அப்படின்னா பெயர் திரிசொல், பயின்றால் என்றால் வினை திரிசொல், மான என்பது இடை திரிசொல், கூர் என்பது உரி திரிசொல். இதுதான் ஆன்சர். அடுத்து 44வது கேள்வியை பாருங்கள். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எந்த சொல்? எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். விடையை பார்க்கலாங்களா? விடை இயற்சொல். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் இயற்சொல். 45வது கேள்வியை பாருங்கள். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது என்ன? பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை திரிசொல். நல்லா கவனிங்க, இந்த கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து 46வது கேள்வி, பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல்? நீங்கள் பொருத்துவதற்குள்ளே இன்னொரு விஷயத்தை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டெஸ்ட்டு என்பது 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 5வது இயல் பகுதியிலிருந்து டெஸ்ட்டு. நன்றாக படித்து விட்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி 6ஆம் வகுப்பு மற்றும் இதற்கு முந்தைய இயலுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துருங்க. உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஸ்கோரை கமெண்ட்டில் போட்டு விட்றதே இல்லை. போட்டு விடுங்க, அப்போ தான் எவ்வளோ படிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எப்படி படிச்சிருக்கீங்கன்னு எனக்கும் தெரியும். சரி, விடையை பார்க்கலாமா? விடையை பாருங்கள். சோறு என்பது இயற்சொல், அழுவம் என்பது திரிசொல், பெற்றம் என்பது திசைச்சொல், ரத்தம் என்பது வடசொல். இதுதான் ஆன்சர். கடைசி கேள்வியை பாருங்கள், 47வது கேள்வி, கலைச்சொற்களை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஹார்பர் அப்படின்னா துறைமுகம், சிப்பியாடுனா கப்பல் தளம், ஆங்கர்னா நங்கூரம், சாய்லர்னா மாலுமி. இது ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 47 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைய டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.